இந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கும் தியானத்துக்கும் என்ன அப்படி ஒரு தொடர்பு இருக்கு சார்?
இந்த பிரம்ம முகூர்த்தங்கிறது நேரத்தை குறிப்பிடவே இல்லை. எந்த ஒரு மனிதன் அவனுடைய மனம்
இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் தியானம் பண்றாங்கல்ல, தொடர்ச்சி அந்த கேள்வி கேட்டுறேன்.
ம் ஆ
இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் தியானம் பண்ணால் நல்லா இருக்கு, நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்குன்றாங்க.
ம் ம் ம்
பட் தியானம் பண்ணுறது என்னன்னே நிறைய பேர் தெரியாமல் கண்ணை மூடி உட்காந்துருக்காங்க பிரம்ம முகூர்த்தத்தில்.
ம் ம்
இந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கும் தியானத்துக்கும் என்ன அப்படி ஒரு தொடர்பு இருக்கு சாமி?
உங்களோட ஒரு விஷயம் சொல்றேன். முதல்ல பிரம்ம முகூர்த்தம்னா என்னன்னு புரிஞ்சுக்கிடுங்க.
ம்
நிறைய பேர் பிரம்ம முகூர்த்தத்தை தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. விடிய காலம் மூணு மணிக்கு பிரம்ம முகூர்த்தம், அந்த நேரத்துல எந்திரிச்சு உட்காந்து தியானம் பண்ணணுமா, நம்ம செய்யக்கூடிய எல்லாமே சக்சஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ உங்களோட கேமராமேன் இருக்காரு, அவரை எழுப்பி விடிய காலம் மூணு மணிக்கு எந்திரிச்சு தியானம் பண்ண சொன்னா அவர் பண்ணுவாரா?
ம் பண்ண மாட்டார். சும்மா கண்ணை மூடி உட்காந்துருப்பாரு, நம்ம சொல்கிறோமே இருக்கேன்னு.
ஏன் பண்ண மாட்டார்? அந்த நேரத்துல தான் நல்லது நடக்குமே, ஏன் பண்ண மாட்டார்?
ம் அவர் தெரியாது, இவர் சொல்கிறதுக்கான கடமைக்குன்னு செய்கிறது.
என்னால விடிய காலம் எந்திரிச்சு உட்காந்து தியானம் பண்ண முடியாது, எனக்கு இருக்க வேலை அதிகமா இருக்கு, என்னால காலையில எந்திரிச்சு அந்த நேரத்துல தியானம் பண்ண முடியாது.
ம் ம்
இப்போ ஒரு மனிதனை கூப்பிட்டு நீ பிரம்ம முகூர்த்தத்துல தான் தியானம் பண்ணாதான் உனக்கு நல்லது நடக்கும்னு கேட்டா அவன் கண்டிப்பாக அவன் மன கஷ்டத்தோட தான் அந்த நேரத்துல எந்திப்பான். அவன் மன ஒரு நிலையோட அதை எந்திக்க மாட்டான். இந்த நேரம் செஞ்சாதான் எனக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த நேரத்துல எந்திப்பான். உண்மையை சொல்ல போனா இந்த பிரம்ம முகூர்த்தங்கிறது நேரத்தை குறிப்பிடவே இல்லை. விடிய காலம் மூணே காலுக்கு எந்திக்க, மூன்றைக்கு எந்திங்க, அஞ்சு மணிக்குள்ள எந்திங்க அப்படிங்கிற நேரத்தை குறிக்கவே இல்லை. பிரம்மம்னா என்ன?
இல்லை, நாலரை டு அஞ்சரைக்குள்ள தான் பிரம்ம முகூர்த்தம் வருதுன்றாங்களே.
இல்ல, நாலரை டு அஞ்சரை பிரம்ம முகூர்த்தங்கிறது கிடையவே கிடையாது.
ம் ம்
ஏன் கிடையாதுன்னு சொல்றேன்னா, முதல்ல பிரம்ம முகூர்த்தம்னா என்னன்னு பாருங்க. நம்ம பிரம்ம முகூர்த்தத்துல தியானம் பண்ணணும்னு சொல்றோம்.
ம் ம்
பிரம்மனா என்ன? நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மாவை தான் பிரம்மன்னு சொல்றோம்.
அருமையான விளக்கம், அருமையான விளக்கம்.
நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மா தானே பிரம்மம்.
ஆத்மா தான் பிரம்மம், பிரம்மம். ம் ம்
பிரம்மம் தான். அப்போ நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மா சரியான நேரத்துல விழிப்படைய வைக்கணுங்கிறதான் பிரம்ம முகூர்த்தம்.
ம்
வெளியே இருக்க கடிகாரத்தை சொன்னாங்களா யாராவது?
இல்லை,
இத்தனை மணிக்கு தான் எந்திக்கணும்னு சொல்லிட்டு சொன்னாங்களா? இப்ப கடிகாரம் எப்ப கண்டுபிடிச்சீங்க நீங்க?
இப்போ தான்
இந்த இருபத்தி நாலு மணி நேரங்கிறது கண்டுபிடிச்சது எப்போ?
இப்போ தான் ரீசெண்டாக ஒரு ஒரு இரநூறு வருஷம் இருக்கும்.
ஆஹ் அப்போ ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பிரம்ம முகூர்த்தத்துல தியானம் பண்ணுன்னு சொன்னாங்க. அவங்கள என்ன கடிகாரத்தை பார்த்துட்டா தியானம் பண்ணாங்க?
இல்லையே.
அப்போ பிரம்ம முகூர்த்தம்னா என்ன? உங்க உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மாவை பிரம்மங்கிறோம். அந்த ஆத்மா என்று தன்னுடைய நிலை, அதாவது கவனிக்கக்கூடிய ஆற்றலை பெறுகிறதோ அந்த நேரத்துல தியானம் பண்ணுனா பலன் கிடைக்கும். அது எப்ப கிடைக்கும்? ஆத்மா விழிப்போட இருக்கும்னா எப்ப கிடைக்கும்? நம்ம மனசு சமாதி நிலையில இருக்கணும்.
ம்
சதா சர்வகாலமா சிந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. அந்த சிந்திச்சுட்டே இருக்கிற நேரத்துல உங்களை உட்கார வச்சு தியானம் பண்ண சொன்னா நீங்க செய்வீங்களா?
செய்ய மாட்டோம்.
இப்ப உங்களுக்கு வாழ்க்கை முழுசா உங்க மனசு வேகமா ஓடிக்கிட்டே இருக்கு.
ம்
அந்த நேரத்துல நான் உங்களை உட்கார வச்சு கண்ணை மூடி தியானம் பண்ணுப்பா, அந்த மந்திரத்தை சொன்னா உங்களால சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
ம்
அப்போ எப்ப சொல்லணும்? நம்ம மனம் ஓரளவுக்கு சமாதியா இருக்கும்போது, அதாவது இயங்குற தன்மை குறைந்து இருக்கும்போது நம்ம ஆத்மா பிரம்மம் விழிப்போடு இருக்கும், பிரம்ம முகூர்த்தத்தோடு இருக்கும். அந்த நேரம் உட்கார்ந்து தியானம் பண்ணணும்.
ம்
எந்த ஒரு மனிதன் அவனுடைய மனம் செயல்படுவது குறைவாக இருக்கிற நேரம் அவனுக்கு தெரியும். அந்த நேரத்துல அவன் போய் உட்கார்ந்து தியானம் பண்ணா சக்சஸ் ஆகும்.
ம் அது எப்போ வேணா இருக்கலாம்.
எப்பனாலும் இருக்கலாம், எந்த நேரம்லாம் அவனுக்கு கிடையாது.
ம் இந்த டைமில் இல்லை.
நேரம் மனிதனுக்கு கிடையவே கிடையாது.
ம்
ஐடில ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறான், நைட்டு ஃபுல்லா முழிச்சிட்டு இருப்பான்.
ம். ம்.
அவன் முழிச்சிட்டு வீட்டுக்கு போறதே விடிய காலம் மூணு மணி நாலு மணிக்கு போவான். நாலு மணிக்கு அவனால எப்படி தியானம் பண்ண முடியும்?
பண்ண முடியாது.
ஒருத்தன் பழ வியாபாரி இருக்கிறான், உட்காந்து பழ வியாபாரம் பண்ணிட்டு இருக்கான், மூட்டை கீட்டை எல்லாத்தையும் சுமந்துட்டு இருக்கிறான். அவன் நைட்டு தூங்குறதுக்கு பதினோரு மணி பன்னெண்டு மணி ஆகுது. பன்னெண்டு மணிக்கு படுத்துட்டு காலையில மூணு மணிக்கு எப்படி அவனால தியானம் பண்ண முடியும்?
ம். இப்போ பல டிஸ்ட்ராக்ஷன்ஸ்ல படுக்கிற பெற்றோர்களே பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு தானே படுக்கிறாங்க.
படுக்கிறாங்க.
ம்.
அப்போ எப்போது மன சிந்தனையற்ற நிலையில இருக்கிறதோ, என்னால ஒரு இடத்துல உட்கார முடியும்னு தோணுதோ அப்போல்லாம் தியானம் பண்ணணும். நீங்க எங்கனாலும் உட்கார்ந்து தியானம் பண்ணணும்.
ம். ம். இந்த போஸ்டர்ல உட்காரணும், அந்த போஸ்டர்ல உட்காரணும், அதெல்லாம் தேவையில்லை.
முதல்ல உட்காருங்க, உட்கார பழகுங்க.
ம்.
அதுக்கப்புறம் என்ன போஸ்டர்ல உட்காந்துக்கலாம்னு நம்ம யோசிக்கலாம்.
நிச்சயமா, நிச்சயமா.
உட்காராம இருந்துட்டு குழந்தை இன்னும் நடக்கவே ஆரம்பிக்கல, அதுக்கு முன்னாடி நான் இந்த பைக் வாங்கி கொடுக்கவா அந்த பைக் வாங்கி கொடுக்கவான்னு நம்ம டிஸ்கஸ் பண்ற மாதிரி தான் தியானங்கிறது.
ம்.
முதல்ல நீங்க உட்காருங்க. வீட்டுல எப்பவும் பார்த்தாலும் பாத்தீங்கன்னா பெட்டு போட்டுட்டு தான் உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். கீழே இப்ப யாருமே உட்கார்றதே கிடையாது,
ஆமா, ஆமா. கீழே உட்கார வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, குறைஞ்சிருச்சு.
முடிஞ்சு போச்சு. ஏன்னா மத்த அடு ஏத்த வீட்டுக்காரன் நம்ம என்ன நினைப்பான், பக்கத்து வீட்டுக்காரன் என்ன நினைப்பான், அதுக்காக இந்த சோபா விலை கொண்டது வாங்கு, அதை வாங்கு, இதை வாங்குன்னு நம்ம போட்டுட்டோம்.
ம்.
முதல்ல உங்க வீட்டுல கீழே உட்கார பழகுங்க. உங்களால தியானத்துக்கு உட்கார தாராளமா வரும்.
ரொம்ப ரொம்ப அருமையான விளக்கம். நம்ம ரொம்ப நேரம் பேசிட்டோம்.
நாராயண
அடுத்தது நிறைய உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்ஸ் வேறு இருக்கு. நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.
நமோ நாராயணா. எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தது ரொம்ப ரொம்ப நன்றி. மொத மொத நான் ஒரு உங்களோட யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்துருக்கிறேன். நான் முதல்ல என்ன நினைச்சேன்னா, இதெல்லாம் நம்ம எப்படி பேசுவோம், பேச எப்படி முடியும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சேன். எந்த தயக்கம் எதுவுமே இல்லாம என்னோட குருவே என் கூட இருந்து உங்கள் மூலமாக சில கேள்விகளை கேட்டு அவரே பதில் கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திட்டு தான் நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா நூறு சதவீதம்.
மீண்டும் மீண்டும் உங்களோட சேனல் வளர்ச்சி அடைகிறதுக்கு நான் பிரார்த்தனை பண்றேன். உங்களோட கஷ்டங்கள், உங்க கூட இருக்கக்கூடிய எல்லாருடைய கஷ்டங்கள் நீ நீங்கிறதுக்காக நாராயண பிரார்த்தனை பண்றேன்.
நன்றிகள் சாமி. நம்ம உறவுகள் கஷ்டங்களும் நீங்கணும்.
நீங்கிறதுக்காக இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருடைய கஷ்டங்களும் நீங்கிறதுக்காக பிரார்த்தனை பண்றேன். மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைச்சுன்னா கண்டிப்பா நம்ம பேசுவோம், பேசுவோம், பேசுவோம்.
அடுத்தடுத்து நிறைய பேச வேண்டியது இருக்கு சாமி. பேசுவோம் சாமி. நெஞ்சார்ந்த நன்றிகள்.
நமோ நாராயண, நமோ நாராயண, நமோ நாராயண.
சுகமே சொல்க.